நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். காந்தலூர் போயிட்டு மறையூர், காந்தலூர் அந்த கேரளா பகுதியெல்லாம் சுற்றிட்டு வந்து பஸ் ஏறதுக்காக, சென்னை பஸ் ஏறதுக்காக உடுமலைப்பேட்டை பேருந்து நிலையம் வந்திருக்கோம். இந்த உடுமலைப்பேட்டை பேருந்து நிலையத்தில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பஸ்ஸுகள் நிற்கிற இடத்துல எத்தனை மணிக்கு ஃபஸ்ட்டு பேருந்து, எத்தனை மணிக்கு கடைசி பேருந்து அப்படின்னு எழுதி வச்சுருப்பாங்க. அதுபோல் இன்றைக்கி வந்து சண்டேன்றதுனால இப்போ மக்கள் கூட்டம் அதிகம். அதனால் எந்த ஊருக்கு போகிற பஸ் போர்டு கீழே அந்த மேலே எழுதியிருக்காங்க பாருங்கள், ப்ளூ கலரில் தெரியும், நான் போக போக காட்டுறேன். எந்த பிளாட்ஃபார்ம் கீழே ஸ்டேஜ் பிளாட்ஃபார்ம் இருக்கிற ஸ்டேஜ் கீழே மக்கள் அதிகமாக நிற்கிறாங்களோ, எந்த ஊர் போட்டிருக்கிற இது கீழே அதிகமாக நிற்கிறாங்களோ அந்த ஊருக்கு சடனாக ஒரு ஸ்பெஷல் பஸ்ஸை விட்றாங்க. இப்போ மக்கள் கூட்டம் ஏறுது, ஓடிடுறாங்க. அந்த மாதிரி இப்போ திருப்பூருக்கு ஒரு பஸ் விட்டாங்க, ஸ்பெஷல் பஸ் விட்டாங்க. அந்த ஸ்பெஷல் பஸ் என்னாச்சுன்னா ஒரு நிமிஷம் ஃபுல்லாகிடுச்சு. ஃபுல்லாகி மக்கள் ஏறின உடனே வண்டியை மூவ் பண்ணாங்க, வண்டி பஞ்சர். ஸோ அப்படி ஒரு சிறப்பான சம்பவம் நடந்து போச்சு. அதனால் மக்கள் வந்து இந்த வேறு பஸ்ஸுகளுக்கு ஏறிருக்காங்க. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க இங்கே, அப்படியே சாரல் விழுது, அதுக்கப்புறம் வந்து கிளைமேட்டு மாறுது, அப்படி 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 போய்கிட்டு இருக்குங்க. தேனி, பழனி, கோயம்புத்தூர், தேனி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, பழனி, தேனி, போடி, மதுரைக்கும் அடிக்கடி பஸ் இருக்குங்க. பேருந்து எல்லாமே அதிகமாக இருக்குது. மதுரை, பழனி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, இதுக்கெல்லாம் வந்து அடிக்கடி பஸ் வந்துக்கிட்டே இருக்குது. சூப்பராக இருக்குது. அப்படியே பஸ் ஸ்டாண்டு உள்ள ஒரு வாக்கா ரெண்டு போயிட்டு அதை வந்து நிப்பாட்டிக்கலாம். வாங்க, கடைசி வரைக்கும் மழையில் நனைஞ்சிட்டு போகிறது நல்லா தான் இருக்குது. ஏண்டா மழையில் நனைஞ்சிட்டு போகிறது சூப்பராக தான் இருக்குது. ஆனால் கால் வலி உயிர் போகுதுங்க அப்பா, முடியல. அதே மாதிரி திருமூர்த்தி மலைக்கு வந்து அடிக்கடி பஸ் இருக்குது. திருமூர்த்தி மலை, இன்னொரு என்ன மலைனா ஆலியாரா என்ன இன்னொரு அணை ஒன்று இருக்குங்க பக்கத்தில். அதுக்கெல்லாம் பஸ் வந்து எக்கச்சக்கம். வந்து அமராவதி நகர், அதுக்கெல்லாம் பஸ் வந்து சண்டேன்றதுனால அதிகமாக விட்டுருப்பாங்க போல், எக்கச்சக்கமாக இருக்குது. அப்புறம் குமரலிங்கம் ஒரு பஸ்ஸு தெளிவாக நிற்கிது. உடுமலை முக்கோணம் பஸ்ஸு, லோக்கல் பஸ்ஸு கிளம்பிருச்சு. இது வந்து மதுரை பஸ்ஸு, திண்டுக்கல் மதுரை, பொள்ளாச்சி உடுமலை, நேர்வழி பழனி. என்ன ஒரு சிறப்புன்னா இங்கே தமிழ்லையும் எழுதியிருக்காங்க, மலையாளத்துலையும் எழுதியிருக்காங்க. ஏன்னா நிறைய சுற்றி இன்டர்ஸ்டேட், அதாவது பக்கத்தில் பக்கத்தில் கேரளா இருக்கிறதுனால அதுலேயும் எழுதியிருக்காங்க. கேரளா உள்ள மக்கள் அடிக்கடி இங்கே வர்றாங்க, இங்கே உள்ள மக்கள் அடிக்கடி கேரளா இந்த மாதிரி போகிறாங்க. அதனால் எக்கச்சக்கமாக கேரளா பேருந்துகளை நீங்கள் இங்கே ஸ்பாட் பண்ண முடியும். இவ்வளோதான் பஸ் ஸ்டாண்டு, ஒரு நீட்டு தான். பாருங்க, பொள்ளாச்சி கோவைக்கு தனியாக ஒரு பிளாக்கே பொள்ளாச்சி கோவை போட்டிருக்காங்க பாருங்கள்.
ஊர் பேர். ஐயோ மழை வருது, அப்படியே போய் உட்காரலாம் எங்கேயாவது. வா, அப்படியே போய் உட்கார. ரொம்ப நேரமாக மழை வச்சு வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நின்றோம் அப்போ நின்றுன்னு பார்த்தோம், நிற்கிற மாதிரி இல்லை. நம்ம உட்காந்துட்டே இருந்தால் உட்காந்துட்டே தான் இருக்கணும். அதனால் ஒரு ஃபுல் வாக் அரவுண்டு முடிச்சுட்டு விலாகை கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்படியே போனோம் அப்படின்னா இங்கே சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கு நிறையா பேருந்துகள் இருக்குங்க, வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே இந்த சைடில் நிற்கிது பாருங்கள். இங்கே ஆனைமலைக்கு போகிற பஸ்ஸுலாம் இருக்கும். ஆனைமலை புலிகள் காப்பகம், இங்கே விட்டு கல்லாபுரம், அமராவதி டேமு, திருமூர்த்தி ஃபால்ஸு, இன்னும் அதை சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கு போகிற பேருந்துகள்லாம் இருக்கும். இங்கே அங்கேருந்து விவசாய மக்கள் ஏதாவது பொருள்கள் இங்கே விற்க வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க பேருந்துகளை பயன்படுத்தி பயணம் பண்ணுவாங்க இல்லையா. நாட்டுக்கல் பாளையம் ஊர் பேர், நாட்டுக்கல் பாளையம். மதுரை பஸ்ஸு இங்கே தான் வந்து அந்த ஆனைமலை பஸ்ஸு நிற்கும். நான் நின்னதுன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். புக்குளம், வாகத்தொழுவு தனியாக நிற்கிது பாருங்க. கூட்டத்தை பார்த்தீங்களா? தலையும் ஆறு நடிச்சாப்ல ஓடிருங்கடா இல்லைன்னா ஏற்றி போடுவேன் அப்படின்ட்டு. முக்கோணம், இது எங்கே போகிற பஸ்ஸு? எரிச்சனம்பட்டி, வெள்ளப்பாளையம். அதாங்க இங்கே இருக்கிற எல்லாமே லோக்கல் பஸ் ஸ்டாண்டு. தளி, உடுமலை, தளின்னு ஒரு ஊர் இருக்குது. இது வந்து செல்லம்பாளையம். இங்கே வந்தீங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்டு, இங்கிட்டு பஸ் ஸ்டாண்டு, பஜார், அவ்வளோதான். ஓகே, ஸோ இந்த விலாகை இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் விலாகில் சந்திக்கலாம்.